இன்றைக்கும் என்றைக்கும் tamil nadu டில் அதிக இடங்களில் பறக்கும் அற்புதமான கொடி. ஒட்டுமொத்த கிராமத்திலும் ஓய்வின்றி பறக்கும் ஒப்பற்ற ஒரே கொடி. சாதி மத பேதமின்றி சமத்துவ கொள்கையை சமரசமின்றி பரப்பும் சந்திரனின் கொடி, ராமச்சந்திரனின் கொடி.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த அரசு யாருக்கு அஞ்ச போற அரசு அல்ல.
மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
செடியாய் முளைத்து கொடியாய் பறந்து விரிந்து படிப்படியாய் பாமர மக்களை பக்குவமாய் முன்னேற்றிய கொடி. தமிழ்நாட்டு அரசியலில் தன்னிகரற்ற கொடி. தமிழ்நாட்டு மக்களின் பாச உறவின் தொப்புள் கொடி. கருப்பு வெள்ளை சிவப்பு கொடி, தமிழ்நாட்டை கட்டியாளும் சிறப்பு கொடி. புரட்சித் தலைவரின் கொடி, புரட்சித் தலைவியின் கொடி, புரட்சித் தமிழரோடு நிற்கும் கொடி. இரத்தத்தின் இரத்தமே நெஞ்சை நிமிர்த்தி கொஞ்சம் உயர்த்தியே பிடி. கழகக் கொடி கம்பீரமாய் பிடி, உலகமே காணட்டும் நீ கொஞ்சம் உயர்த்தியே பிடி.